பிரம்மாவனுடைய அந்த கலை நயத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னா அவருடைய நாவில் குடியிருக்கும் சரஸ்வதி. இந்த காங்கிற எழுத்து பிரம்மனாக நம்ம எப்ப கொண்டாடுறோம் அப்படின்னாக்க நம்ம சரஸ்வதியினுடைய ஹம்ச வாகனத்துல அவர் எழக்கூடியதா நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அன்ன வாகனம், வெள்ளை நிறம், வெள்ளிக்கிழமைகள், திங்கள் கிழமை, இதெல்லாம் பிரம்மனுக்கு உகந்த நாட்களாக எடுத்துக்கலாம். நம்ம சரஸ்வதி பூஜைன்னு சொல்லப்படக்கூடிய த நவமி தசமி நவமி தசமி இந்த ரெண்டு திதிகளை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாட்கள்ல இந்த நம்ம பண்ணக்கூடிய இதே முருகனுடைய சிலைக்கு ககாரம்ங்கிறத ஆவாகனம் பண்ணக்கூடிய நாட்களாக எடுத்துக்கொண்டு நம்மளால அவருக்கு ஒரு பன்னெண்டு நாமா, அந்த பன்னெண்டு நாமாவால அவரை நம்ம வர்ஷிப் பண்ணும்போது வெள்ளை தாமரையால், வெள்ளை உடையால், வெள்ளையான அந்த பாயசம் மாதிரியான விஷயங்களால், ஏன்னா அந்த அம்சம் அப்படின்னு நம்ம சொன்னாலே என்ன பண்ணுவோம்னா நீரக்ஷேர விபாகேத்து அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தண்ணியையும் பாலையும் அழகாக பிரிக்கக்கூடியது அன்னம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எது கெடுதல் எது நல்லதுன்னு பிரித்து அறியக்கூடிய அறிவை நமக்கு கொடுக்கக்கூடியவர்.